Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம வக்கீல் போயிட்டு விஜயா கிட்ட டீலிங் பேச ஆரம்பிச்சுட்டாப்ல. பணம் குடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு பணத்தாசை பிடிச்சிடுச்சு. சரி, இப்ப 2 பேரும் பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வக்கீல் வந்து 50,000 இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலா 2 லட்சத்துல பேசி முடிக்கிறாங்க. விஜயாவும் அந்த 2 லட்சத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி 2 லட்சத்தை கொடுத்த உடனே நம்ம விஜயாவும் கேஸை வாபஸ் வாங்கிடுறாங்க. உடனே வக்கீல் வந்து முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் இந்த மாதிரி கேஸை வாபஸ் வாங்க வச்சாச்சு அப்படின்னு சொல்லி நடந்ததை எல்லாமே சொல்லிடுறாங்க. இங்க வீட்டுல நம்ம முத்துவும் மீனாவும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. சத்யா மேல இருக்கிற கேஸ் வாபஸ் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே இங்க நம்ம மனோஜுக்கும் ரோகிணிக்கும் புரியவே இல்லை. அது எப்படி கேஸ் வாபஸ் வாங்கினாங்க விஜயாத்த அப்படிங்கிற மாதிரி வந்து ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா குழம்பி போறாங்க. கடைசியில பணத்துக்காக இப்படி ஆசைப்பட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்ப ரோகிணியோட நிலைமை தான் பெரிய திண்டாட்டமா இருக்கு. எப்படியோ பிஏவை அடக்க போய் இப்படி வீடியோ எடுத்து கொடுத்து ஒண்ணும் இல்லாம சப்பு சுப்பு இல்லாம போயிடுச்சு. ரோகிணி வந்து இப்ப சிட்டிக்கிட்டையும் பிஏ கிட்டையும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ரோகிணி மாட்ட போறாங்க அப்படிங்கிறது இப்பனாச்சும் கொஞ்சம் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.